JUNAIJUMANA TAILORING வகுப்பில் நம்ம இப்போ பார்க்க போகிறது சாதா தலகாணி உறை. இப்போ நம்ம கால் இன்ச்சி விட்டு அரை இன்ச்சி வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ தலகாணி உறை நம்ம ஒன் சுனாப்பில் வெட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதை ரெண்டையுமே கரெக்டாக வச்சுட்டு அடிச்சிட்டோம். அரை இன்ச்சி வேஸ்டேஜ் விட்டுட்டு தைக்கிறோம். அரை இன்ச்சி வேஸ்டேஜுக்கு முன்னாடி எடுத்து இந்த குதிரையை திருப்பி விட்டுட்டு கரெக்டாக வச்சு தைச்சிட்டோம். இப்போ நல்ல பக்கம் நம்ம திருப்புறோம். கரெக்டாக 4 2 முக்கும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கரெக்டாக இப்போ நம்ம வைக்கிறோம். வச்சுட்டு இப்போ 4 கைப்பிடி நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். பைக்கு வந்து 2, இப்போ தலகாணி ஒரு நாள் 4. இங்கேருந்து ஒரே அளவு, இங்கேருந்து ஒரே அளவு எடுத்து இப்போ நம்ம உள்ளே வச்சு இப்போ தைக்கிறோம். அடுத்ததும் உள்ளே வர்ற மாதிரி தைக்கிறோம். பிசிறு வெட்டிக்கோங்க.
பிசுறெல்லாம் வெட்டி நீட்டாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாதா தலகாணி உறை நம்ம தைச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.